ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Thiyanas entertainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். வாங்க, இப்போ நாங்கள் எங்கே போகிறோங்கிறத பார்க்கலாம். நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா கீழவாசல் தாங்க ஷாப்பிங் பண்ணுறதுக்காண்டி போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா என் தங்கச்சி பொண்ணுக்கும் பையனுக்கும் ஸ்கூல் பேக்கு, அவளுக்கு இன்றைக்கி பிறந்த நாள் வேறு, அதனால் அவளுக்கு ட்ரெஸ்ஸு, இன்னும் வந்து புக்கு நோட்டெல்லாம் வாங்கணும்னு சொல்லியிருந்தாளுங்க. அதனால் போனோம். பாருங்கள், இங்கே தான் பேக் வாங்குறதுக்காண்டி போயிருக்கோம். இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஓமுருகா சாரீஸ் இருக்கு இல்லையா, அது பக்கத்துலேயே இருக்குது இந்த கடை. அதோடு அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பேக் வாங்கலான்ட்டு என் தங்கச்சி பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கிறா. பார்த்தா அது இது பிடிக்கல அது பிடிக்கலன்னுக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறமா ஒரு வழியாக பேக்கை செலக்ட் பண்ணி எடுத்துட்டா. விலையுமே கம்மியாக தாங்க இருந்துச்சு. இப்போ ஏதோ ஆஃபர் போய்கிட்டு இருக்குங்க. அதோட தங்கச்சி பொண்ணுக்கும் பையனுக்கும் எடுத்து முடிச்சுட்டு ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நவரங் தாங்க போய்கிட்டு இருந்தோம். நம்ம அம்மன் சன்னதிக்கிட்டு இருக்கிற நவரங்குக்கு போனோம். நடந்து போய்கிட்டு இருந்தோம். பாருங்கள், கிழக்கு கோபுரம், கோபுர தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். வாங்க, இங்கே உள்ள நவரங் தாங்க போனோம். இங்கே போய் பார்த்தா டாப்லாம் பார்த்தா அவளுக்கு செட் ஆகலை. அதுக்கப்புறம் சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு லெக்கின் மட்டும் எடுத்துகிட்டு என்ன செய்யலான்னு யோசித்தோம். சரி வா அப்படின்னா நம்ம கிஷ்கிந்தாக்கிட்ட இருக்கிற நவரங் போகலான்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பிட்டோங்க. அங்கே போய் நவரங்கில் போய் பார்த்தா பிடிச்சிருந்துச்சு. அதோட அங்கே ஒரு டாப்பும் லெக்கினும் எடுத்தா. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பிறந்த நாளுக்கு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இதாக எடுக்கணும்னு சொல்லிட்டு கிஷ்கிந்தாவில் போய் ஒரு டாப் மட்டும் எடுத்தாங்க. டாப்பும் ஒரு டிஷர்ட்டும் எடுத்தா. அதுக்கப்புறம் பாப்கார்ன் கேட்டாங்க. பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு அப்புறமா குன்னூர் சத்திரம் இது பார்க்கணுன்னு நினச்சிங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த வழியாக நடந்து போயிட்டோம். நடந்து போய் நோட்டு இதுகெல்லாம் வாங்குறதுக்காண்டி போனோங்க. இங்கே பாருங்கள், இதுதான் குரு ஸ்டேஷ்னரி. இங்கே இங்கே தான் போய் வாங்கினோம். இங்கே பாருங்கள், பருத்தி பால் பருத்தி பால் குடிச்சிட்ருக்காங்க பாருங்கள். நாங்களும் பருத்தி பால் குடிக்கலான்னு தான் பார்த்தோம். சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் டைம் ஆயிடுச்சு, வாங்கிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போகணுன்னு சொல்லிட்டு எல்லாம் எல்லாம் வாங்க ஆரம்பித்தாங்க. அதெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு அப்படியே என் தங்கச்சி ஒரு இரும்பு அடுப்பு இதுக்கு வாங்கணும்னு சொன்னாள். அதையும் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே ஹரிஸில் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டோங்க. இங்கே பாருங்கள், பாவு பஜ்ஜி, ரோஸ் மில்க்கு, பானிபூரி எல்லாம் வாங்கி சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதோடு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாருங்கள், வீட்டுக்கு வந்துகிட்ருக்கோம் பார்த்தீங்களா.
என் தம்பி பையனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஜாலியாக வந்துட்டு இருந்தேன். அது பெரியம்மா இது பெரியம்மான்னுக்கிட்டே வந்தேன். ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம். வாங்க நம்ம என்னென்ன வாங்கணும்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதாங்க என் தங்கச்சி பொண்ணுக்கு வாங்கின பேக்கு. இதான் என் தம்பிக்கு வாங்கின பேக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டு வாட்டர் can வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க பேக் வாங்கினதுக்கு. அதுக்கப்புறமா இவ ஒரு செப்பல் ஒன்று எடுத்தா. இரநூத்தி எண்பது ரூபா என்னமோ வந்துச்சுங்க அந்த செப்பல். அதுக்கப்புறம் அவளுக்கு தம்பிக்கு ஒரு ஷூவும் சாக்ஸும் வாங்கினாங்க. இது இரநூத்தம்பது ரூபா வந்துச்சுங்க. இதுதாங்க வந்து நவரங் அம்மன் சன்னதிக்கிட்ட இருக்கிற நவரங்களை எடுத்தால் இது ரேட்டு இரநூறுவா தாங்க. இது வந்து கிஷ்கிந்தாவில் எடுத்தது நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்துச்சு. இதுதான் அவளுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லிட்டா. சரி அவங்க இஷ்டத்துக்கே விட்டுருவோன்னு சொல்லிட்டு விட்டாச்சுங்க. இதுவும் கிஷ்கிந்தாவில் தான் இந்த டிஷர்ட் எடுத்தோம். நூற்றி எழுபத்தஞ்சு ரூபான்னு எடுத்தோம். நல்லா இருந்துச்சுங்க, ஆனால் நல்லா இருந்துச்சு. பெரட்டி பெரட்டி பார்த்துக்கிட்டு இருக்காளுங்க பாருங்கள். இது வந்து நம்ம கிஷ்கிந்தாக்கு எதிர்த்தாப்புல உள்ள நவரங்கள் எடுத்தோங்க. இங்கே பாருங்கள், இரநூறுவா தான் காட்டன் பேண்ட்டு. இதுவும் நல்லா இருந்துச்சு. இதுங்க ரெண்டு கிளிப்பு வேறு வாங்கினாளுங்க. ஷாலு ஷால் நூறுரூவா தாங்க வந்துச்சு. இதுதாங்க அங்கே எடுத்த நவரங்கள் எடுத்தது. பாருங்கள், இதுவும் நல்லா இருந்துச்சு. பிங்க் கலரில் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு. இது பாருங்கள், முந்நூற்றி இருபது ரூபா தான். ரேட்டும் நல்லா சீப்பாகவும் இருந்துச்சு, ட்ரெஸ்ஸும் நல்லா இருந்துச்சு. இது ரெண்டு பேரும் என் தம் என் மகளும் தங்கச்சி மகளும் வாங்கினது. இங்க பாருங்கள், அதை வேறு போட்டிருக்காங்க. அது பத்தாதுன்னு என் தங்கச்சி மகன் எனக்கு வாங்கினதெல்லாம் காட்டலைன்ட்டு அழுக ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இருடா காட்டுவோன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், இது எல்லாத்தையும் அங்கே குரு ஸ்டேஷ்னரியில் வாங்கினது தாங்க. அப்புறம் என்னங்க, அவ்வளோதாங்க. ஷாப்பிங் ஒரு வழியாக முடிச்சிட்டோம். Thiyanas entertainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.